ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் உங்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்க்கணும், எதை செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு உங்களுடைய வியாபார பணிகள், அலுவலக பணிகள், உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமைங்கிறத நம்ம தனித்துவமாக நம்ம பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை உளமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திறக்கக்கூடிய திறவுகளாக இரண்டு முக்கியமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இந்த ரெண்டும் சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மன உறுதி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஸோ உங்களால் அது முடியுதாங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒளி வீசும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது பாகியஸ்தானாதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சூரிய பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் குரு புதன் ஆகிய சுப கிரகங்களுடன் இணைந்து காணப்படுவது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக, மேலும் பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையின் காரணமாகவும் இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள்னு சொல்லலாங்க. பண வரவுகள் பெருகும். உங்களது வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரியான வழிவகைகள் எல்லாமே இன்னைக்கு செய்து மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடியதாக இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் பெருகுங்க. உங்களது தொழிலில் அபார வளர்ச்சிகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். பழைய பாக்கிகள் வர வேண்டிய கடன்கள் எல்லாம் வசூலாகும். அதன் மூலமாக நிதி நிலைமை உயரும். பொருளாதாரம் நல்ல வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இத்தனை நாளாக இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலில் புதிய பார்ட்னரை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் இருக்கு. எனவே மிகச்சிறப்பான ஒரு தொழில் வளம் மிக்க நாளாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அமையுதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. உங்க குடும்பத்திற்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்து வைத்து அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால சில முக்கியமான வேலைகள் முடிக்க முடியாமல் போகலாம். அதனால நீங்கள் பெருசா எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும், தனவரவுகள் மேம்படுங்கிறதுனால பெரும்பாலான பிரச்சனைகள் குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய நாளாகவே அமையுங்க நண்பர்களே. ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களை முன்னெடுத்து செல்ல சரியான ஒரு வழியை நீங்க ஃபைன் பண்ணி நீங்கள் அந்த சரியான வழியை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திட்டமிடாத வழிகளில் கூட உங்களுக்கு பண வரவுகள் வர்றதுனால நாள் முழுக்க பிரகாசமான நல்ல உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். சில தொலைதூர உறவினர்கள் ரிலேட்டிவ் இருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வருங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு உங்களது வாழ் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்கு, அதை நழுவி விட்டுறாதீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சில விருந்துகளை நீங்கள் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களது நேரம் கொஞ்சம் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி உங்களுக்கு விருந்துகள் மூலமாகவும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு சாதகமான நல்ல ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரம் அல்லது இரவு நேரத்துல உங்க வாழ்க்கை துணையுடன் நெருக்கமாக வெகு நேரமாக நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பகிர்ந்துகிட்டு உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்குவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை சூப்பராக அமையும். உங்க குடும்பத்திற்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. பண வரவுகள் பெருகும். ஆனாலும் சுப செலவுகள் ஏற்படலாங்க. பண வரவுகள் என்னதான் ஒரு பக்கம் வந்தாலும் சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் அது மகிழ்ச்சியான செலவாக அமையுங்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகுங்க. செலவு செய்யறதும் உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நாள். காதல் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு வேற லெவல் நாளாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு ப்ரௌன் கலரும் கிரே கலரும் நீங்கள் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அது அமையுங்க. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்முடைய இணைந்திருக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைங்க. நம்பர் எயிட்டை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்கள் ரிலேட்டிவ் கிட்ட, உறவினர்கிட்ட, அனைவர்கிட்டயுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு ஆர்வம் குறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். அப்படி ஆர்வம் இல்லாத சூழ்நிலையில நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து முடிந்தால் ஒத்தி வைக்கலாம் அல்லது தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வேலைகள் சிறப்பாக முடியும் நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க, அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால உங்களுடைய அப்ரோச்சை நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க முடியும். ஸோ சூப்பரான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதனால நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக இருக்கிறதுனால சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் மிக்க நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு வியாபாரம் நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பாக அதிகமான ஒரு லாபத்தை நீங்க பெறறதுக்காக உங்க கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. எனவே அதன் மூலமாக உங்களது துன்பங்கள் எல்லாம் குறையும். சில சுப செலவுகள் ஏற்படலாம். அதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அனுசரிச்சு போங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.